ஓம் சாய்ராம். குடும்பத்தில் நிறைய பிரச்சனை. அந்த பிரச்சனையில் வந்து முக்கியமான பிரச்சனையாக வரக்கூடிய பிரச்சனை என்னென்னா, இப்போல்லாம் இப்போ இந்த ஆன்லைனில் பார்த்துட்டு இந்த இந்த ஆன்லைன் மோகம், இந்த டிஜிட்டல் மீடியாவில் பார்த்துட்டு நிறைய குடும்பங்களில் இந்த பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னா, ஆணும் பெண்ணும் முறை தவறிய காதல், முறை தவறிய உறவு. இந்த பிரச்சனையினால் நாம் தவறு பண்ணுறோமா அப்படிங்கிறது தெரியாமல் பண்ணுறாங்க. இது நடந்த பிறகு அதுக்கப்புறம் பிரச்சனையில் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அது வரைக்கும் அது அவ்வளோ எக்ஸ் எக்ஸ்ட்ரீமாக போகுது. இல்லைன்னா மற்றவங்களை காயப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன் ஏன் இப்படி நடக்குது தெரியுமா? அதெல்லாம் நம்ம மனசு நம்ம மனசு சாந்தமாக இல்லாமல், ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இல்லாமல், அதீத ஆசை, இதனால தான் நடக்குது. சாயப்பா மேலே நம்பிக்கையை வச்சிருந்து குறைவாக இருந்தால் இந்த மாதிரி நடக்கும். நம்பிக்கை வச்சுருந்தா நல்லதாக நடக்கும். சாயினுடைய வழிகாட்டுதலை நம்ம பார்ப்போம். சாயி சொல்கிறாரு, உடன் பிறந்தவன் உடன் பிறந்தவள் உறவு புனிதமாக இருக்கணும். அடுத்து சந்தேகம், கள்ள தொடர்பு, இவைகளெல்லாம் விட்டுட்டா அந்த குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கும் அப்படின்னு பாபா சொல்கிறார். ஏதாவது தப்பாச்சுட்டாலும் தப்பாக இருந்தாலும் கூட மனசு மாறி சாயியை நம்ம கும்பிட்டோம்னா குடும்பம் மீண்டும் சேர்ந்து அமைதியோடு வாழ முடியும் அப்படின்னு சாயப்பா சொல்கிறார். இதுக்கு நான் மந்திரம் சில பேருக்கு சொல்லியிருக்கிறேன், அதுலேருந்து சக்ஸஸ் கிடச்சிருக்கு. இந்த பிரிஞ்சவங்க கூடிட்டாங்க. ஒரு நாள் நம்ம ஆரத்தி எடுக்கும்போது பாருங்கள், அந்த நேரத்தில் திடீர்னு ஒரு சண்டை வெளியில் போடுறாங்க. என்னன்னு கேட்டால், அந்த கணவன் வந்து இன்னொரு இன்னொருத்தருடைய மனைவியோடு வந்து அங்கே இருந்திருக்கிறார். திடீர்னு கோவிலுக்கு ஒரிஜினல் மனைவி வந்துட்டாங்க. அதை பார்த்துட்டு ஒரே அடிதடி சண்டை தகராறு. அப்புறம் அவங்களுக்கு ஒரு மந்திரத்தை கொடுத்தேன் ரெண்டு பேருக்கும். இந்த மந்திரத்தை நான் இப்போ உங்களுக்கும் சொல்கிறேன். தினமும் காலையில் மாலையில் அன்போட இந்த மந்திரத்தை நம்ம குறைஞ்சது ஒரு இருபத்தி ஒரு முறை சொல்லிட்டு வந்தோம்னா பிரிஞ்சு போன க கணவன் மனைவி சேர்ந்துருவாங்க, கண்டிப்பாக சேருவாங்க. இது வந்து நூறு நூறு சதவீதம் வெற்றி கொடுக்கும். மந்திரம் சொல்கிறேன். ஓம் சாயிநாதாய நமக, ஓம் சாந்தி சாயிநாதாய நமக, ஓம் குடும்ப சமரச நமக. ரொம்ப சிம்பிளுங்க, ஆனால் சூப்பர். திருப்பி சொல்கிறேன். ஓம் சாயிநாதாய நமக, ஓம் சாந்தி சாயிநாதாய நமக, ஓம் குடும்ப சமரச குடும்ப சமரசாய நமக. இது பண்ணால் போதும். மூணே மூணு தான். இதை சொல்லிட்டு வாங்க. முக்காலும் இது நிச்சயம் நடக்கும், ஒற்றுமை கிடைக்கும். இதுக்கு வந்து செய்ய வேண்டிய சுலபமான பரிகாரமும் ஒன்று சொல்லித்தரேன். வாரத்துக்கு ஒரு நாள் சாய்பாபாவுக்கு முன்பாடி முன்னாடி போய் உட்காந்துட்டு ஜோடியாக இருந்து பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு என்ன சா நம்முடைய சாமர்த்தியத்தை ஏற்றுக்க மாதிரி, நம்முடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி அன்னதானம் பண்ணிட்டு வாங்க. மனசில் இருக்கிற குற்ற உணர்ச்சியையும் சந்தேகத்தையும், ஒருத்தருக்கு குற்ற உணர்ச்சி இருக்கும், இன்னொருத்தருக்கு சந்தேகம் இருக்கும் இல்லையா? இது ரெண்டையும் நிவர்த்தி பண்ணணும்ப்பா, நான் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன் என்னுடைய வாழ்க்கையை, எதிர்கால வாழ்க்கையை உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழிபாட்டை பண்ணிட்டு வாங்க. அடுத்து குடும்ப வாழ்க்கை சுத்தமாக நம்பிக்கையோட சாய்பாபாவுடைய அருளோடு நடக்கணும். தவறு நடந்தாலும் மனசு மாறி சாயப்பா கிட்ட அடைக்கலம் அடைஞ்சோம்னா வாழ்க்கை திரும்ப நல்ல வாழ்க்கையாக, பாதையாக, நல்ல பாதையாக மாறி வழித்துணை பாபா உங்களோட வந்துக்கிட்டே இருப்பார். சரியா? இந்த மாதிரி உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி தேவைப்படுதுன்னா இந்த கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்குன்னு தனித்தனியாக மந்திரம், தனிப்பட்ட உங்கள் பேரில் இணைஞ்ச ஒரு சமஸ்கிருத மந்திரம், சாயப்பாவுடைய சக்தி மிகுந்த மந்திரத்தை உங்களுக்கு கொடுத்தோன்னா அந்த மந்திரத்தினுடைய பலன், சாயப்பாவுடைய அருள், என்னுடைய ஆசீர்வாதம் முழுசாக உங்களுக்கு கிடச்சி நீங்கள் நல்லா ஒற்றுமையாக மீண்டும் இணைஞ்சி வாழக்கூடிய நல்லதொரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.